Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான ப்ராப்தம் இருந்தால் மட்டுமே உன் கண்ணில் படுவேன். ஆம் செல்லமே, தேடி வரும் வாய்ப்பை மட்டும் நழுவ விட்டு விடாதே. இது சாய்பாபாவின் அருள் வாக்கு. என் செல்லமே, உன் சாயப்பா சொல்வதை சற்று கவனமாக கேள். உன் வாழ்வில் மிகவும் கஷ்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது என்று என் ஆலயம் வராமல் இருக்காதே. என் எந்த ஒரு வேலையையும் தள்ளி போடாதே. ஆம் செல்லமே, நீ பல சூழ்ச்சிகளிலிருந்து தப்பித்து கொள்ளலாம் என் செல்லமே. முதலில் உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருக்கும் அந்த நபர்களிடமிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டுமென்றால் உனக்கு தெய்வ பலம் வேண்டும். அதற்கு நிச்சயமாக நீ என் ஆலயம் வந்து விளக்கேற்றி தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வா. என் ஆலயத்திற்குள் உனது பாதம் பட்ட பிறகு உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருப்பவர்களின் நிலையை உன் கண்ணுக்கு முன்பாகவே காட்டுகிறேன். உனக்கு கெடுதல் செய்பவர்கள் தெய்வ பலத்தை அறுப்பதற்காகத்தான் மிகவும் ஏற்பாடு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதை புரிந்து கொண்டு என்னை வணங்கி கொண்டிரு என் செல்லமே. நிச்சயமாக எத்தனையோ துயரங்களை கடந்து வந்து விட்டாய். எத்தனையோ துயரங்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்து வந்து விட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலம்தான். நீ வாழவே கூடாது என நினைத்தவர்கள் முன்பு ஜொலிக்கப் போகிறாய். என் செல்லமே, நீ துவாரகமாயின் செல்ல குழந்தை, சந்தோஷமாக இரு. இதுவரை உன் வாழ்வில் கண்ணீரை மட்டுமே கண்டாய். இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை காண்பாய். ஆம் செல்லமே, இனி வரும் நாட்களில் நிம்மதியுடனும் ஆனந்தமாகவும் வாழப்போகிறாய் என்பது நிதர்சனமான உண்மை. நிச்சயமாக உன் சாயப்பா நான் வாழ வைப்பேன். இரவுக்கு பின் வரும் விடியல் போல உன் வாழ்க்கை மிக பிரகாசமாக அமையும். நீ உன் கர்ம வினையால் பல துயரங்களை கடந்து வந்து விட்டாய். இனி வரும் நாட்கள் அனைத்தும் உனக்கு மகிழ்ச்சிக்கான நாட்களாக அமையப் போகிறது. நிச்சயமாக இந்த சாயப்பாவை நம்பி நான் சொல்வதை கவனமாக கேள். நான் உனக்கு மீண்டும் மீண்டும் நினைவுறுத்துவது ஒன்றே ஒன்றுதான். உன் எண்ணம்தான் வாழ்க்கையாக அமைகிறது என்று உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறேன். ஆகையால் உன் எண்ணத்தை அவ்வப்போது கவனித்து அதை நேர்மறையாக மாற்றிக்கொள்வது அவசியம். நான் சொல்வது புரிகிறதா என் செல்லமே? நீ முன்பு இருந்ததற்கு இப்போது நல்ல முன்னேற்றம்தான். ஆனாலும் அவ்வப்போது இந்த எதிர்மறை எண்ணங்கள் வந்து உனக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாமல் செல்வதில்லை.
யாருக்காக நீ ஆரோக்கியம் பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தாயோ அவர்கள் ஆரோக்கியம் பெறுவார்கள், நல்லதொரு நிலைமையை அடைவார்கள், நல்லதொரு முன்னேற்றத்தை காண்பார்கள். உன் திறமையை உணர்ந்து ஊக்கப்படுத்துபவர்கள் உன் வாழ்வில் இணைவார்கள். நான் சொல்வது புரிகிறதா என் செல்லமே? யாரை நீ நேசிக்கிறாயோ, யாருக்கு நீ உதவுகிறாயோ அவர்களை உன்னிடம் இருந்து பிரிப்பதுதான் கர்மா உனக்கு கொடுக்கும் முதல் தண்டனை. யாரை நீ நேசித்தாயோ அவர்கள்தான் உன் முதல் எதிரியாக மாறுவார்கள். யாரை நீ நம்பினாயோ அவர்கள்தான் உன் முதல் துரோகி ஆவார்கள். இதையும் நீ வாழ்க்கையில் புரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என் செல்லமே. ஆகவே இனியும் நீ கலங்கி நிற்க தேவையே இல்லை. நீ நினைத்த காரியங்கள் கைகூடி வரப்போகிறது. உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன், எதற்கும் பயப்படாதே. நீ இப்பொழுது எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கேன் என்று எனக்கு நன்றாக தெரியும். இந்த கஷ்டமெல்லாம் இன்னும் கொஞ்ச காலம்தான். இந்த சாயப்பாவை நம்பு. யார் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் உனக்கு துணையாக நான் எப்பவும் இருப்பேன் என்பதை மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் சிக்கலையே நிறைய பார்த்து விட்டாய். இனிமேல் அப்படியெல்லாம் உனக்கு நடக்காது. நீ வாழப்போகிற வாழ்க்கை நீ கனவில் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டாய். அப்படிப்பட்ட ஒரு இனிமையான வாழ்க்கை உன் சாயப்பா தயார் செய்து கொண்டிருக்கிறேன். நீ பொறுமையாக இதுவரை இருந்ததற்கு பரிசாக உனக்கு இனிப்பான செய்தியைத்தான் உனக்கு நான் கொடுக்க காத்திருக்கிறேன் என் செல்லமே. கண்ணீர் சிந்தி உண்மையாக நேசிக்கும் உறவு எல்லோருக்கும் அமைந்து விடுவதில்லை. ஒரு சில பேருக்கு அது கிடைத்தாலும் வாழ்க்கையில் நீண்ட தூரம் சேர்ந்து பயணிக்க முடிவதில்லை. எல்லை மீறிய பாசம் புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை கொடுப்பதில்லை. ஆகையால் உனக்கான்று விதிக்கப்பட்டது எதுவோ அதுபடி வாழ்ந்துவிடு. உன் அன்பை என்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னோடு எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் என்னால் பயணிக்க முடியும். நீ என்னை முழுமையாக நம்பி உன் மனதை என்னிடம் ஒப்படைத்து விட்டாய் அல்லவா? பிறகு ஏன் வருத்தப்படுகிறாய்? வருந்தாதே. யாரும் உன்னை புரிந்து கொள்ள வேண்டாம். நீ என்னை எப்படி வேண்டுமானாலும் நேசித்துக்கொள். உனக்காக உன் சாயப்பாவாக நான் உன் நண்பனாக என்றும் உன்னுடன் இருக்கிறேன் அல்லவா? கவலைப்படாதே என் செல்லமே. உன்னை வெறுத்து ஒதுக்கிய கண்களை வேடிக்கை பார்க்க வைக்கப் போகிறேன்.
நீ தனித்து நிற்கிறாய் என்று பல பேர் உன்னை கூடி பேசினார்கள் அல்லவா? நீ தனித்து நின்றாலும் தனித்துவமாய் நிற்பாய். அதற்கு உன் சாயப்பா பொறுப்பு. நீ 10ஓடு 11ஆக நிற்பதை விட நீ தனித்து இருப்பதனால் உன் வாழ்வில் முன்னேற்றத்திற்கான பாதையை கண்டறிவாய். அதிலே உன் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கும் பொழுது மேலும் உன் சாயப்பா நான் உன்னுடன் இருக்கிறேன், நீ எதற்கும் கவலைப்படாதே என் செல்லமே. நீ பிள்ளையை நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் இருக்கிறேன். உன்னை கவசம் போல பாதுகாப்பாக பயப்படாமல் நேர்மையுடன் துணிந்து செய்ய உன் பக்கபலமாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என் செல்லமே, கவலைப்படாதே. உன் வாழ்க்கை நீ விரும்பிய பாதையில் செல்லும் நேரம் நெருங்கி வருகிறது. அதை உனக்கான சரியான தருணத்தில் நான் கொண்டு வந்து தருவேன். அதற்கு முன் நீ தைரியமாக இருக்க வேண்டும். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். ஆம் செல்லமே, என் அருள், என் பாதுகாப்பு, என் ஆசீர்வாதம் இவை அனைத்தும் உன்னோடு எப்போதும் இருக்கும். நீ நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இருக்க வேண்டும் என் செல்லமே. உன் கனவுகள் எல்லாம் என் அருளால் நனவாகும் தருணம் வந்துவிட்டது, கவலைப்படாதே. எவன் ஒருவன் எல்லா துன்பங்களையும் பொறுமையுடன் தாங்கிக் கொண்டு என்னை சரணடைகின்றானோ அவன் என்னை மிகவும் மகிழ்ச்சியில் ஆழ்த்துகின்றான். உண்மையை நியாயப்படுத்தி பேசினால் ஒன்று அவமானப்படுவாய், இல்லை என்றால் காயப்படுவாய். புரிய வைக்க முயற்சி செய்யாதே. அது உண்மையான உறவென்றால் நீ புரிய வைக்க முயற்சி செய்யும் முன்பே அது உன்னை புரிந்து கொள்ளும். நீ எவ்வாறு பேச கற்றுக்கொள்ளாயோ அதுபோல மௌனத்தையும் கற்றுக்கொள் என் செல்லமே. பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் மௌனம் நிறைய சந்தர்ப்பங்களில் உன்னை பாதுகாக்கும். நெருப்பில் இறங்கி நடைபோட நினைக்கும் நீ ஏன் அஞ்சுகின்றாய்? உனக்கு நிழலாக உன் சாயப்பா நான் இருக்கும்போது உனக்காக வரும் கஷ்டங்களை பார்த்து பயப்படக்கூடாது. நான் சொன்னதை முழுமையாக கேட்டு செயல்படு. நிச்சயம் நீ என்னிடம் எதிர்பார்த்த விஷயத்தை உடனடியாக செய்து தரப்போகிறேன். அதற்குண்டான தகுந்த நேரம், நல்ல நேரம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.